Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் சுடிதார் அப்படி இல்லைன்னா ப்ளவுஸில் dori ஸ்டிச் பண்ணும்போது எப்படி அந்த பிசிரு தெரியாமல் பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக பிகினருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீடியோஸ் இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது கேன்வாஸில் நான் அயன் பண்ணி எடுத்திருக்கேன். லைனிங்கில் கேன்வாஸ் அயன் பண்ணி எடுத்திருக்கேன். அதில் க்ளோஸ் பண்ணி ஒரு 3.5 இன்ச்சஸ்க்கு வந்து நான் நாச் பண்ணிக்கிறேன். நாச் பண்ணுறது கேமராவில் கிளியராக தெரியல, நாச் பண்ணிக்கோங்க. நாச் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து லைன் போட்டுக்கோங்க. இப்போது மெயின் ஃபேப்ரிக் எடுத்துக்கோங்க. நல்ல பக்கம் பார்த்து எடுத்துக்கோங்க. நல்ல பக்கத்து மேலே இந்த மாதிரி கேன்வாஸ் வந்து வைங்க. எந்த டிசைன் நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்களோ அதே டிசைன் கேன்வாஸில் மார்க் பண்ணி கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு சென்டரில் ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி பின் பண்ணணும். குண்டூசி வச்சு பின் பண்ணிக்கோங்க. குண்டூசி வச்சு நகராமல் இருக்கிறதுக்காக பின் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம கொடுத்த டிசைன் வந்து சேஞ்ச் ஆகாமல் இருக்கணும். ஸோ அதுக்காக வந்து இந்த மாதிரி பின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். பின் பண்ணிவிட்டு சென்டரில் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இன்னர் டிசைன் வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். கேன்வாஸ் மேலே ரொம்ப எட்ஜ்லேயும் ஸ்டிச் பண்ணிடாதீங்க. கரெக்டாக அந்த பிளேஸ் வரும்போது dori வந்து உள்ளே வச்சு கேன்வாஸ் விட வெளியில் ஒரு 1/4 இன்ச் இருக்கணும் dori. அதாவது இன்னர் சைடு வெளியில் வந்து 1/4 இன்ச் உள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம டேர்ன் பண்ணும்போது கட் ஆகாமல் இருக்கும். dori இல்லைன்னா நீங்கள் எட்ஜில் வச்சிங்க அப்படின்னா dori வந்து கழண்டு வந்துடும். இந்த சைடு அதே மாதிரி கேன்வாஸை தூக்கிட்டு அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. dori வந்து அந்த கேன்வாஸை விட வெளியில் ஒரு 1/4 இன்ச் இருக்கணும். அந்த இடத்துல வந்து டபுள் ஸ்டிச் போட்டுக்கோங்க. பின்னை வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. பின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு இன்னொரு ஸ்டிச் வந்து போட்டுக்கோங்க கேன்வாஸ் மேலேயே. இப்போது 1/4 இன்ச் விட்டுட்டு உள்ளே இருக்கிற கேன்வாஸை வந்து கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நாச்சஸ் போட்டுக்கோங்க. பாருங்கள், ரெண்டு சைடுமே வந்து dori நம்ம அட்டாச் பண்ண தெரியல. அதுக்கப்புறம் கேன்வாஸை மட்டும் இந்த மாதிரி டேர்ன் பண்ணி கேன்வாஸ் மேலே எட்ஜில் ஸ்டிச் பண்ணுங்கள். மெயின் ஃபேப்ரிக்கில் ஸ்டிச் பண்ணக்கூடாது, கேன்வாஸ் மேலே தான் ஸ்டிச் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் டேர்ன் பண்ணும்போது ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், நம்மளுக்கு வந்து டேர்ன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ராங் சைடு வந்து அதே கேன்வாஸ் அப்படியே ஃபோல்ட் பண்ணிடுங்க. பாருங்கள், எந்த பக்கம் பார்த்தாலும் நம்மளுக்கு அந்த dori வந்து அட்டாச் பண்ணியிருக்கிறதே தெரியாது. இந்த மாதிரி தான் வந்து dori வந்து அட்டாச் பண்ணணும். இப்போ ராங் சைடு திருப்பி கேன்வாஸ் மேலே அப்படியே ஸ்டிச் பண்ணிடுங்க. நீங்கள் அயன் பண்ணி ஹெம்மிங் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். நான் வந்து ஸ்டிச்சிங் கொடுக்குறேன். ஒரே மாதிரி ஸ்டிச் பண்ணுங்கள். கிளாத்தெல்லாம் நல்லா எடுத்து விட்டு அந்த கேன்வாஸ் மேலே ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ dori வந்து மெயின் ஃபேப்ரிக்கில் வந்து அட்டாச் பண்ணியாச்சு. இந்த மாதிரி தான் வந்து அட்டாச் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்ம அட்டாச் பண்ணுறதே தெரியாது. நீங்கள் மேலாப்பில் அப்படியே அட்டாச் பண்ணிங்கன்னா பிரிஞ்சு வரக்கு சான்ஸ் இருக்குது. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.